அவர்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்கள் எத்துணை தீமையானவை. ஒரு மூமின் பாவம் செய்வானா? பாவம் செய்வான். ஒரு மூமின் வரம்பு மீறுவானா? வரம்பு மீறுவான். ஒரு மூமின் ஹராமானதை சாப்பிடுவானா? சாப்பிடுவான். ஆனால் அதே பொழப்பாக இருக்க மாட்டான். இதுதான் மேட்ரு, இதுதான் டிஃப்ரென்ஸு, புரியுதா? பை மிஸ்டேக் ஏதோ ஆசைப்பட்டுருவான், ஏதோ ஒரு தவறுதல் நடந்துரும், ஏதோ ஒரு மன மனசு வந்து தூண்டிரும், இல்லை சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும், அதை ஃபோர்ஸ் பண்ணிடும், ஏதோ ஒன்று நடந்துடும். ஆனால் வருத்தப்படுவான், உடனே அதுலேருந்து வெளியே வர பார்ப்பான், செஞ்சதுக்கு தௌபா கேட்பான். ஆனால் இவங்க எப்படி அப்படின்னா அதுலேயே டெப்த்தாக போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் பார்க்கும்போது இப்போ தான் நான் சொன்னேன்ல, இப்போ இஸ்லாம்ங்கிறது ஒரு தீனு, அல்லாவுடைய தீனை நீ விட்டுட்டு வேறு தீன் அப்படிங்கிற பட்சத்தில் நீ எந்த கொள்கைனையும் அடாப்ட் பண்ணாலும் சரி, அது வந்து சோசியலிசமாக இருக்கட்டும், கம்யூனிசமாக இருக்கட்டும், கேபிட்டலிசமாக இருக்கட்டும், இந்துத்துவாவாக இருக்கட்டும், அது வந்து லிபரலிசமாக இருக்கட்டும், எந்த இசங்களாக இருக்கட்டும், பதினாறு வகையான கொள்கைகள் இருக்குது. இப்போதைக்கு இந்த உலகத்தில் எத்தனை கொள்கைகள் இருக்குது? மனிதர்கள் ச சோசியல், அதாவது சம் ஆட்சி முறைகள் பதினாறு வகையான கொள்கைகள் இருக்குது. கூகுளில் அடிச்சு பாருங்கள், இந்த பதினாறு வகையான கொள்கைகள் என்னன்னு விக்கிபீடியாவில் லைனாக போட்டிருப்பான். மொனார்கி, அனார்கி, என்ன டிக்டேட்டர்ஷிப்பு எல்லாமே அதில், ஃபேசிசம், லொட்டு லொசுக்கு எல்லாம் அதில் வரும். சரியா? அப்போது அல்லாவுடைய தீனை விட்டுட்டு இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் எல்லாம் எப்படி இருக்குன்னா அந்த ஹராமான அந்த இதுலேயே டெப்த்தாக போயிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க கட்சி தொடங்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் மட்டும் முப்பத்தெட்டு இயக்கங்கள் இருக்குது ஹராம்லேயே. அதான் சொல்கிறேன், இது முப்பத்தெட்டும் ஹராமு, போட்டி போட்டு அது அவங்க சரியில்லை, அதோட நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம். நாங்கள் என்ன சிறப்பாக செயல்படுவீங்க? அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஹராமு, நீங்கள் அறுபது பர்சன்ட் ஹராமாக ஆக போகிறீங்களா? அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் குஃபர், நீங்கள் அறுபது பர்சன்ட் குஃபர், நீங்கள் எழுபது பர்சன்ட் குஃபர், ஏ எண்பது பர்சன்ட் குஃபர். பேசுகிறதெல்லாம் என்ன? இது அவங்க பெரியாருடைய வாரிசுகள். பெரியார் ஏ ரசூல்லா வாரிசு இல்லையா? ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னு, என்னுடைய வாரிசுகள் கல்வியாளர்கள், ஆலிம்கள், உலமாக்கள். நீங்கள் தானே லீடர்ஷிப்பு, நீங்கள் தானே திங்க் டேங்க்கு, உங்களை தானே சமூகம் நம்புது. நீங்கள் யார் பின்னாடி கூப்பிட்டு போகணும்? பெரியார் பின்னாடி கூப்பிட்டு போகணுமா, ரசூல்லா பின்னாடி கூப்பிட்டு போகணுமா? சீமான் சொன்னார்ல, ஒரு வகையில் அது சரியான ஸ்டேட்மெண்ட்டு. பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் மண்ணு தான், எல்லா மனிதர்களும் மண்ணாக போயிட்டாங்க, இறை தூதர்களும் மண்ணில் போயிட்டாங்க. இங்கே இது அல்லாவுடைய மண், வானம் பூமி அல்லாவுக்கு சொந்தமானது. இங்கே யாரும் வந்து எதுவும் பண்ண முடியாது. புரியுதா? அப்போது இவங்களுடைய அந்த இவங்களுடைய அந்த ஃபோக்கஸ், அதாவது அவங்களுடைய உழைப்பு இருக்குல்ல, அதாவது ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருப்பான், விராட் கோலின்னு வச்சுக்கோ. விராட் கோலி எவ்வளோ எஃபர்ட் போடுவார், ஃபிட்னஸ்க்கு எவ்வளோ எஃபர்ட் போடுவார். இதுதான் வந்து அந்த கமிட்மெண்ட்டு. அதான் அல்லாஹ் சொல்கிறாங்களே, யுசாரி ஊன. அதாவது யுசாரி ஊன அப்படின்னா அதுலேயே ஊறி திளைப்பது.
அது சொல்கிறோம்ல, எந்திரிச்சா அதாவது பிரச்சனையே வந்து நாங்கள் போத்திட்டு படுப்போம் அப்படிம்போம்ல, அந்த மாதிரி நாடி நரம்பெல்லாம் அந்த கொள்கை வந்து ரத்தத்தில் ஓடுறது. இந்த பக்கம் ஃபோக்கஸே கிடையாது. இதை எடுத்துகிட்டு போனால் எல்லா இடத்துல என்ன கிடைக்கும், மறுமையில் என்ன பதில் கிடைக்கும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் முஸ்லீம் வந்து, நான் வந்து ஒரு முஸ்லீம் தலைவர், நான் வந்து இஸ்லாத்துக்கு வந்து அதாவது இந்த ஏரியாவில் நான் தான் பெரிய ஆள், நான் தான் வந்து வக்ஃபு வாரியத்துடைய இது. இப்போ வக்ஃபு வாரிய தலைவர் யாரோ ஒரு ஒரு ஆள் வக்ஃபு வாரியம் ச சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் இப்போ கொன்னுட்டாங்க, புரியுதா? கொன்னுட்டு அது ஒரு பிரச்சனை, இது யார் வந்து சரியான ஆள், யார் தப்பான ஆளுன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு உம்மத்துடைய ஃபோக்கஸு அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல், அதன்படி வாழுதல், அதன்படி மக்களை கொண்டு செல்லுதல், அதன்படி மக்களை வழிநடத்துதல், புரியுதா? இதில் தான் கொண்டு போகணும், புரியுதா? எதில் லாபம் இருக்குது, அது என்ன வகையில் லாபம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அந்த லீடர்ஸ் வந்து என்ன பண்ணும், கரெக்டான வழி நடத்தல் பண்ணணும். அடுத்த வசனத்தில் அதுதான் அல்லாஹ் சொல்லணும். அப்போ இவங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, தொடர்ந்து ஹராமான பொருட்களை விண்ப உண்பதில் விரைந்து செல்லப்படுவதையே நீர் காண்கிறீர்.